Kau tak tahu apa yang dah berlaku. Jangan tenang... Kau tak tahu apa yang terjadi! Jangan rindui dia. you <laughs>

என்ன பண்ணல்லவா என்ன மல்லவா என்ன பண்ணல் தவா என்னவா பொன்னா பொன்னம் பண்ணா பொன்னம்ப நல்லா என்ன பண்ணா என்னாயும் மல்லவாயி என்ன பண்ணா என்னாயும் மல்லவா பொன்னா பொன்னம்பவா பொன்னவா பொன்னம் வளர்ந்தவா சொப்பனமோ எந்த அப்பந்திருவருள் தொப்பனமோ எந்த அப்பன் திருவருள் கத்திரமோ என்ன அத்துரமதுவே கத்திரமோ என்ன அத்துர ியறி கருமே கி வேணோனா ஜனா ஜூமல்வா செவல் தவா எதா ஜூமல்பா ஒண்ணா பம்சம் பலா ஒண்ணா பம்சம் பலா ஜமா ஜா மல்லா ஜன

பாப செய்தி ஏது பொ இன மறியாதவன் பின்புத்தார இன மறியாதவன் பின்புத்தார என்னை நீ தள்ளாதே ஜீர் பூசைகள் பூரிவே ஜாதீர் பெரிய பூசைகள் பூரிவேன் சாத்திர போதி சுமந்தே நந்த ஜாதீர் பெரிய

மாறியேன் அகங்காரமே குடி கொண்டேன் நான் இவன் கருணை திறமாறியன் அகங்காரமே குடி கொண்டேன் கேளை பாப்பா கேழை பாப்பா இந்த கேழை பாப்பா செய்வி ரூபி ஏக என்ன அறியாம உனக்கு எவளும் கொடுமைகள் கச்சீடு சுனித்து கிளேன் ஆடித்தே ஆன் செய்யலாம் அம்மா பச்சாரம் என்னை மன்னித்து இந்த பாவியம் கடித்தேறும்படி எனக்கு உபதேசம் ഉപദേശം ചെയ്യണ്ടു நான் ஏடி ஜாதியில் கடையன் உங்கள் அடிமை என்ன சோதிக்கலாகாது சர்வேஸ்வரன் கிருமையை பரிபூர்ணமாக பெற்ற மகிமையை தெரிந்து கொள்ளாத நான் அல்லவா கடையன் நந்தா நீ எனக்கு ஞானோபதேசம் செய்துதான் ஆக வேண்டும் ஆண்டே நான் என்ன சொல்லப்பே கடின உமதடிமை ஐயே கடின உமதடிமை ஐயே பெது கடாபிமானம் விட்டு தானாகி இந்த ஏனாதிபதி போல ஜானாதிபதி உண்டு Ter me, o meu, dar o meu me. மகா ஞானியாகி திருத்தி வைப்பதற்கு இந்த அடிமைக்கு தரிசனம் கிடைக்கும்படி ஆசீர்வதிக்க வேண்டும் அவற்றில் சிறந்த யோகிகளுக்கும் கிட்டாத பாக்கியம் உனக்கு கிடைக்கிறது ஈஸ்வரனே உனக்காக காத்திருக்கிறார் தரிசனம் கிடைப்பதற்கு தடை 他、啊、妈！